வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒடிசா மாநில அரசின் மகளிருக்கான நிதி திட்டத்தை இன்று புவனேஸ்வரில் தொடங்கி வைக்கிறார். நாட்டில் சரக்கு ரயில்களை விரைவாக இயக்குவதில் மதுரை கோட்டம் தொடர்ந்து முன்னிலை வகிப்பதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நபிகள் நாயகம் பிறந்த தினமான மிலாதுன் நபி விழா இன்று தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தின் சில பகுதிகளில் இன்றும் நாளையும் வெப்பநிலை 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கிப் போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒடிசா மாநில அரசின் மகளிருக்கான நிதி திட்டத்தை இன்று புவனேஸ்வரில் தொடங்கி வைக்கிறார். இத்திட்டத்தின் மூலம் 1 கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தகுதி வாய்ந்த 21 வயது முதல் 60 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும். ஆண்டிற்கு 10,000 ரூபாய் வீதம் 2 தவணைகளாக இத்தொகை பெண்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முதற்கட்டமாக 10 லட்சம் பெண் பயனாளிகளுக்கு முதல் தவணைத் தொகையை திரு நரேந்திர மோடி இன்று விடுவிக்கிறார். இந்நிகழ்ச்சியில் 2800 கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிஜேபி தேசிய தலைவர் திரு ஜே.பி. நட்டா புதுதில்லியில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் ரத்த தான முகாமை தொடங்கி வைக்கவுள்ளார். பிரதமரின் வாழ்க்கை வரலாறு குறித்த கண்காட்சியையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சமுதாயத்தில் சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு கல்வி முக்கிய பங்காற்றுவதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மகளிர் அதிகாரமளித்தல் குறித்த நிகழ்ச்சி ஒன்றில் அவர் கலந்து கொண்டு பேசினார். கல்வியின் மூலமே சமத்துவமற்ற சூழ்நிலையை களைய முடியும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் சமூகத்தில் பாலின பாகுபாடு சில சூழல்களில் நிலவுவதாக குறிப்பிட்ட அவர், பாலின சமத்துவம் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். நிர்வாகத்தின் அனைத்து பிரிவுகளிலும் மகளிர் பங்கேற்றுள்ளதாக அவர் கூறினார். அர்ப்பணிப்பு, உறுதிப்பாடு, திறமை ஆகியவற்றிற்கு அவர்கள் உதாரணமாக திகழ்வதாக தெரிவித்தார். மகளிருக்கு அதிகாரமளிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். முத்ரா கடன், பாதுகாப்புப் படையில் மகளிரின் பங்களிப்பு உள்ளிட்டவை மகளிரின் வளர்ச்சி என்ற நிலையிலிருந்து மகளிர் தலைமையிலான வளர்ச்சி என்ற சூழல் ஏற்பட்டுள்ளதாக திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். கேரளாவில் நிபா வைரஸ் பாதிப்பு காரணமாக மலப்புரம் மாவட்டத்தில் திருவலி, மம்பாடு பகுதிகளில் உள்ள 5 வட்டங்கள் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. 24 வயதுடைய மாணவர் ஒருவர் நிபா வைரஸ் பாதிப்பால் உயிரிழந்ததை அடுத்து இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மக்கள் முகக்கவசம் அணியுமாறு மலப்புரம் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்நிலையில் 50 பேர் கொண்ட சுகாதார பணியாளர்கள் திருவல்லி பகுதியில் காய்ச்சல் உள்ளிட்ட உடல்நலக்குறைவு பாதிப்பு ஏற்பட்டவர்கள் குறித்து வீடு வீடாக சென்று தகவல்களை திரட்டியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மேற்குவங்கத்தில் பயிற்சி மருத்துவர்களின் நான்கு கோரிக்கைகளில் மூன்று கோரிக்கைகள் ஏற்கப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். காலிகாட்டில் உள்ள தமது இல்லத்தில் பயிற்சி மருத்துவர்களுடன் நடைபெற்ற கூட்டத்திற்குப் பின் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். பயிற்சி மருத்துவர்களின் கோரிக்கையின்படி கொல்கத்தா காவல்துறை ஆணையர் திரு வினித் கோயல் அப்பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவார் என்று அவர் குறிப்பிட்டார். கொல்கத்தா வடக்கு பகுதி காவல்துறை துணை ஆணையர் பணியிட மாற்றம் செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் மருத்துவ கல்வி இயக்குநர், சுகாதார சேவை இயக்குநர் ஆகியோரும் அப்பணியிலிருந்து நீக்கப்படுவதாக அவர் கூறினார். இதையடுத்து பயிற்சி மருத்துவர்கள் உடனடியாக பணிக்கு திரும்புமாறு செல்வி மம்தா பானர்ஜி வலியுறுத்தினார். கொல்கத்தாவில் அண்மையில் பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவர் கொலை செய்யப்பட்டதை அடுத்து பயிற்சி மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்களுடன் அரசு மேற்கொண்ட பேச்சுக்களுக்குப் பிறகு இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். நாடு முழுவதும் நவீன கட்டமைப்பு வசதிகள், இளையோருக்கு திறன் பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். மகளிர் மேம்பாட்டிற்காக மத்திய பட்ஜெட்டில் 3 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. போட்டித் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்கும் மசோதா. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகம். மனநல ஆலோசனைகளை வழங்குவதற்கான தொலைபேசி உதவி சேவை. புகையிலை பயன்பாடற்ற கல்வி நிறுவனங்களுக்கான விழிப்புணர்வு பிரச்சார இயக்கம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நபிகள் நாயகம் பிறந்த தினமான மிலாதுன் நபி விழா இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இஸ்லாமிய மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், உழைப்பவர்களின் கூலியை அவர்களது வியர்வை உலரும் முன்பே கொடுத்து விடுங்கள் என்று எளியவர்களுக்காக பாடுபட்டவர் முகமது நபி என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அவருடைய போதனைகள் அமைதியான சமத்துவ உலகிற்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் ஆகும் என்றும் முதலமைச்சர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி நபிகள் நாயகத்தின் கொள்கைகள், வாழ்க்கை வரலாறு குறித்த சிறப்பு சொற்பொழிவு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் சரக்கு ரயில்களை விரைவாக இயக்குவதில் மதுரை கோட்டம் தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. சரக்கு ரயில்களின் வேகம் 40.45 கிலோமீட்டராக அதிகரித்து நாட்டின் முதன்மை கோட்டமாக மதுரை கோட்டம் திகழ்கிறது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்திய அளவில் சரக்கு ரயில்களை வேகமாக இயக்குவதில் மதுரை ரயில்வே கோட்டம் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. கடந்த நிதியாண்டில் சரக்கு ரயில்களை மணிக்கு 38.62 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கி இந்திய அளவில் முதன்மை கோட்டமாக இருந்து வந்தது. இந்த நிதியாண்டிலும் கடந்த செப்டம்பர் 15ஆம் தேதி வரை சரக்கு ரயில்களின் வேகம் மணிக்கு 40.45 கிலோமீட்டராக உயர்ந்து தொடர்ந்து இந்திய அளவில் முதன்மை கோட்டமாக சாதனை புரிந்து வருகிறது. சரக்கு ரயில்களின் சராசரி வேகத்தில் பயணிகளின் ரயில்களுக்கு வழிவிடுவதற்காக நிறுத்தி வைக்கும் காலம், சரக்கு ரயில் கட்டமைக்கும் நேரம் போன்றவற்றையும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணிகள் ரயில்களையும் இந்த நிதியாண்டில் 168 நாட்களில் 108 நாட்கள் 100% காலம் தவறாமல் இயக்கி சாதனை புரிந்துள்ளது என தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே பிக்கபத்தி மந்து என்ற பகுதியில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் நீலக்குறிஞ்சி மலர்கள் பூத்து குலுங்கி ரம்யமாக காட்சியளிக்கிறது. நம் நாட்டில் 320 வகை குறிஞ்சி மலர்கள் இருப்பதாக தாவர ஆராய்ச்சியாளர் திரு ஜீவித் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நீலக்குறிஞ்சி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோபிலாந்தஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு தாவர இனத்தை சேர்ந்தது. நம்ம இந்தியாவிலேயே 320 ரகம் ஸ்ட்ரோபிலாந்தஸ் ஸ்பீஷஸ் இருக்கு. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும் 48 முதல் ஒரு 50 ரகமான ஸ்ட்ரோபிலாந்தஸ் குறிஞ்சி இனம் தான் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில காணப்படுகிறது. நீலகிரியில மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 25 விதமான ஒரு குறிஞ்சி இனங்கள் நம்ம நீலகிரியிலேயே இருக்கு. இப்போ நீலக்குறிஞ்சி பார்த்தீங்கன்னா நம்ம எப்பநாடு கிராமத்துல பெருமளவுல கிட்டத்தட்ட ஒரு 400-500 ஸ்கொயர் கிலோமீட்டர் தூரத்துல பூத்திருக்கு. அதே மாதிரி நீலகிரியில நிறைய விதமான குறிஞ்சிகள்லையும் இந்த நீலக்குறிஞ்சி அதிகமளவான கிராஸ்லேண்ட் ஸ்லோப்ஸ் 2300 மீட்டர் ஹைட் வரைக்கும் இது வளரக்கூடிய தாவரம். 30ல இருந்து 60 அடி வரைக்கும் கூட இது வளரக்கூடிய தாவரமா இருக்கு.
தமிழகத்தின் சில பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் தெரிவித்த அவர், சில பகுதிகளில் இன்றும் நாளையும் வெப்பநிலை 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவித்தார். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோரப் பகுதிகள், தென்மேற்கு அரபிக்கடல், வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் ஒடிசாவின் மேற்கு கடலோரப் பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார். இருவரிச் செய்திகள். ஐரோப்பாவில் பெய்த கனமழை காரணமாக போலந்து, செக் குடியரசு, ருமேனியா உள்ளிட்ட நாடுகள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளன. இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட நட்பு நாடுகளின் ஆதரவால் இலங்கை பெரும் பயனடைந்துள்ளதாக அந்நாட்டு அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். தில்லியில் புதிய முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பது தொடர்பாக ஆம் ஆத்மி கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தம் 1031 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு பங்கஜ் அகர்வால் கூறியுள்ளார். மணிப்பூர் மாநிலத்தில் இணையதளம் மற்றும் மொபைல் சேவைக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை அம்மாநில அரசு தளர்த்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் 61,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திரு தர்பகராஜ் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் கணக்கில் வராத 2,64,000 ரூபாய் கைப்பற்றப்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கிப் போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. சீனாவின் ஹுலன்பூரில் நடைபெறவுள்ள இப்போட்டி பிற்பகல் 3:30 மணிக்கு தொடங்குகிறது. ISL கால்பந்து போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி 1-0 என்ற கோல் கணக்கில் முகமதன் அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் கோவா ஜம்ஷெட்பூர் அணியை எதிர்கொள்கிறது. தேசிய மகளிர் கால்பந்து அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக சந்தோஷ் காஷ்யப் நியமிக்கப்பட்டுள்ளதாக அகில இந்திய கால்பந்து சம்மேளனம் அறிவித்துள்ளது. பிரியா துணை பயிற்சியாளராகவும் ரகுவீர் பிரவீன் கனோல்கர் கோல் கீப்பர் பயிற்சியாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒடிசா மாநில அரசின் மகளிருக்கான நிதி திட்டத்தை இன்று புவனேஸ்வரில் தொடங்கி வைக்கிறார். நாட்டில் சரக்கு ரயில்களை விரைவாக இயக்குவதில் மதுரை கோட்டம் தொடர்ந்து முன்னிலை வகிப்பதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.
நபிகள் நாயகம் பிறந்த தினமான மிலாதுன் நபி விழா இன்று தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தின் சில பகுதிகளில் இன்றும் நாளையும் வெப்பநிலை 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கிப் போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.